ஓகே, வெளிச்சம் தெரியுதா? ஆனால் இங்கே பவர் போயிடுச்சு. இப்போ தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் கனியம்மருக்கு, பட் பவர் போயிடுச்சு. நேற்றே முடிக்கணும்னு சொன்னார் அவர். பட் நேற்று நைட்டும் பவர் போயிடுச்சு. சரி வந்துடும் நீட்டு இப்படி படுத்து அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். அதனால் ஒர்க் முடிக்கல. பாவம் என்ன செய்வாங்களோ தெரியல. திரும்ப பவர் வந்துடும்னு நினைக்கிறேன், ஆனால் இன்னும் வரல. அதனால் கொஞ்ச நேரம் போர் அடிக்குதா, அதனால் இந்த வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணேன். சரி, இன்றைக்கி என்ன கதை பேச போகலாம் அப்படின்னா, பெண்கள் வந்து ஆண்களை எப்படி நினைக்கிறாங்க, என்ன அவங்களுக்கு வந்து ஒரு ஆண்கிட்ட இருந்து பெண்ணுக்கு எது தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஆக்சுவலாக சமீப காலங்களில் எல்லாரும் வந்து அவங்க கதைகளை என்கிட்ட சொல்லும்போது இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறேன். ஏன் அந்த மாதிரி ஒரு அனுபவம்னா, நான் வந்து செங்கம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்து குப்பை பொறுக்கிட்டு இருப்பாங்க. பொறுக்கிட்டு இருப்பாங்களா, அவங்க வந்து பேசும்போதெல்லாம் அவங்க ஹஸ்பண்ட்லாம் வந்து ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறாங்க அப்படின்ட்டு தான் நான் நினச்சிட்டு இருப்பேன். திடீர்னு என்னாச்சுன்னா, அவங்க வந்து பன்னி மேய்க்கிறவங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து குப்பை பொறுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வசதியானவங்க தான், அவங்க பையன்லாம் நல்லா படிச்சிருக்காரு. குப்பை பொறுக்கிட்டு இருந்ததுமே வந்து அவங்க என்ன சொன்னாங்க, என்ன ஆச்சு அப்படி சொல்லிட்டு சொன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேற ஒருத்தவங்க கூட தொடர்பாயிட்டாங்க, என்னை வந்து கவனிக்கல, அதனால நான் வந்து குப்பை பொறுக்கிட்டு இருக்கேன் அந்த மாதிரி சொன்னாங்க. சரி ஓகேன்னுட்டு நானும் வந்து அவங்கள பார்க்கும்போதெல்லாம் என்னால் முடிஞ்ச உதவிகள் வந்து செய்யறது. இது உதவிகள் செய்யறதுக்காக பதிவு பண்ணல. அவங்க சொன்ன வரும், என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லைம்மா, எப்பவுமே என்கிட்ட வந்து ஒரு ரூபா கூட இல்லை, எனக்கு வந்து பசிக்குது, எனக்கு ஏதாச்சும் வாங்கி கொடு, இந்த மாதிரியே சொல்லுவாங்க. சரி, அந்த ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்னு அவங்க சொன்னதும் நான் வந்து உண்மை அப்படின்னு நினச்சி, அவங்க எனக்கே சாப்பாடு இல்லைன்னா கூட அவங்களுக்கு வந்து நான் வந்து எப்படியாச்சும் வந்து என்னால் முடிஞ்சதை செஞ்சிருவேன். சரியா? திடீர்னு பார்த்தா ஒரு நாள் என் பையன் கவனிக்கிறது இல்லைன்னு சொன்னாங்கல்ல, நான் வந்து கூட்டுறவு பேங்க்குக்கு போனேன். செங்கம் கூட்டுறவு பேங்க்குக்கு போனப்ப அவங்க வந்து கிட்டத்தட்ட 1 lakh, கிட்டத்தட்ட இல்லை 1 lakh தான், 1 லட்சம் ரூபாய் எடுத்து அவங்க பையன்கிட்ட கொடுக்குறாங்க. சரியா?
1 லட்ச ரூபாய் என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லைன்னு சொன்னவங்க 1 லட்ச ரூபாவை அவங்க பையன்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, என் பையன் என்னை கவனிக்கல, என் கணவன் வந்து என்னை கவனிக்கல அப்படின்னு சொன்னவங்க இந்த பணத்தை எடுத்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ எனக்கு ஒரு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுச்சு. இவங்களுக்கே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்றாங்க. அப்ப வந்து மனுஷங்க வந்து பொய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுல பதிவாயிடுச்சு. ஏன்னா நான் அவங்களுக்கு கொடுத்த அந்த பணம் வந்து என்னுடைய சாப்பாட்டுக்கான பணம். நான் ஒரு டீ குடிக்கிறதுக்கோ இல்லை சாப்பிட்றதுக்கோ வச்சிருந்த பணம். நான் 2 வேளை சாப்பிட்றத வந்து சுருக்கி ஒரு வேளையா சாப்பிட்டுட்டு தான் அவங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப பணக்காரியெல்லாம் கிடையாது. எங்கள் அம்மாலாம் வந்து டீச்சர் தான் இருந்தாலும் எங்கள் அம்மா கிட்டலாம் நான் பணம் கேட்கறதுக்கு அந்த சமயத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த சமயத்துலலாம் ரொம்பவே தயங்குவேன். ஏன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேலே குழந்தைங்க வந்து பெற்றவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அதனால் வந்து எங்கள் அம்மா கிட்ட பணம் கேட்கறதுலாம் தயங்குவேன். அதிகபட்சம் எங்கள் அப்பா இருந்தாருன்னா கேட்பேன். அதிகபட்சம் எங்கள் அப்பா இருக்கும்போது கேட்டதெல்லாம் என்ன, ஒரு 10 ரூபா கொடுங்க நைனா அப்படின்ட்டு. எங்கள் அப்பா வந்து எனக்கு அதிகமாக கொடுத்த ஒரு பணமே வந்து 100 ரூபாய் தான் அதிகமாக கொடுத்த பணம். அதுக்கப்புறமா வந்து எங்கள் தாத்தா வந்து அதே மாதிரி ஒரு 100 ரூபாய் மணி ஆர்டர் அனுப்புவார். எப்போனா ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி கதை சொன்னோம். 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஐடிஐ படிக்கும்போது எங்கள் துரைசாமி தாத்தா வந்து ஒரு 100 ரூபாய் அனுப்புவார். அப்புறம் ஸ்டைஃபண்ட் வந்து அங்கே 200 ரூபாய். சரியா? அந்த ஸ்டைஃபண்ட் காசு வந்து கொடுப்பாங்க. அதில் என்ன என்ன தேவையானது, அந்த ஸ்டே ஃப்ரீ எண்ணெய் அதெல்லாம் நாங்கள் வாங்கிக்கணும். அதில் இவர் அனுப்புகிற அந்த 100 ரூபாய் வச்சு தான் எனக்கு படிப்பு, அந்த 2 வருஷம் படிப்பு போச்சு. மாதம் 300 ரூபாய் தான் என் கையில் இருக்கும். சரியா? அங்கேருந்து பஸ் பேர் போட்டுட்டு வரணும். அந்த மாதிரி நான் அப்படி தான் படித்தேன். அந்த மாதிரி இருக்கும்போது இது எனக்கு ரொம்ப ஷாக் இருந்தது. அப்போ தான் அதுலேருந்து வந்து நான் மனுஷங்களை, அதுக்கு முன்னாடியே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து மனுஷங்களை நம்ப மாட்டேன். அப்போ பெண்களை நம்பாமல் போனது அப்போ தான். அதுக்கப்புறமா பெண்கள் கூட வந்து என்னால் இணைந்து பணியாற்ற முடியாமல் போனது எப்போனா, அவங்க வந்து என் ட்ரெஸ் பற்றிலாம் பேசுவாங்க. அப்போ நான் கேலிஃபர் போட்டுட்டு இருந்தேன். இப்படி டக்குன்னு உட்காரும்போது பார்த்தீங்கன்னா சில்லி சில்லியாக பின்னாடி புது சுடிதார் இருந்தால் கூட சில்லி சில்லியாக ஓட்டை விழுந்துரும். அதை பற்றிலாம் வந்து ஒரு மாதிரி அவங்க வேற ஏதாச்சும் பேசுனா கூட நம்மளை பார்த்துட்டு அந்த மாதிரி பேசும்போது என்னை பற்றி தான் பேசுகிறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் வரும். சில சமயம் காதிலே விழுந்துரும். ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருக்கு, பின்னாடி சின்ன சின்ன ஓட்டியாக இருக்குது, அதே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இது பண்ணுவாங்க. அதனால் வந்து நான் ஜென்ஸ் வந்து மோஸ்ட்லி அதை வந்து கண்டுக்க மாட்டாங்க எப்படி இருந்தாலும். ஆனால் கேர்ள்ஸ் லேடிஸ் வந்து காசிப் பேசுவாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஜென்ஸும் அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களான்னு எனக்கு அப்போ தெரியல. இப்போ டீ கடையில் உட்காந்து ஜென்ஸ் கூட காசிப் பேசுகிறாங்க. ஒரு சில ஜென்ஸ், எல்லாரும் பேசுகிறாங்களான்னு எனக்கு தெரியல.
அப்புறம் அதனால் வந்து நான் கேர்ள்ஸ் கூட நெருக்கமாக ஆக மாட்டேன். மோஸ்ட்லி அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவேன். அதுக்கப்புறம் ஜென்ஸ் கிட்ட கூட பேசுறதுக்கு பயப்படுவோம். நான் வந்து அந்த மாதிரி தான் அப்படி. அதுக்கப்புறம் நான் என்னென்னா படிக்கிறதுக்காக வெளியில் போகும்போதெல்லாம் நானே தனியாக பஸ் ஏறி போக வேண்டிய அந்த சூழல்லாம் இருக்கும்போது இந்த கிராமத்துலேருந்து வந்த ரெண்டு லேடிஸ் வந்து என்னை வந்து கிண்டல் பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேருந்து கேர்ள்ஸ்னால் பெண்கள்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்காம போயிடுச்சு. அப்போ அந்த நான் பீரியட்ஸ் டைமில் இருந்தேன், பீரியட் இருந்தேன். இது எப்படிப்பா சொல்கிறது, ஏதோ ஒன்று பீரியட்ஸ் டைமில் இருந்தேன். ட்ரெஸ்ஸில் அந்த பிளட் ஆகிட்டு இருக்கு போல், எனக்கு அது தெரியல. ஆனால் நான் வண்டி ஏறுறதுக்கே வந்து அந்த பஸ் ஏறது ஏறி பஸ் மேலே ஏறிட்டேன். அந்த சீட்டில் ஏறி உட்காரதுக்கே நான் ரொம்ப சிரமப்பட்டேன். தரையிலையும் இப்படி கீழேயும் உட்காந்துட்டு இருக்க முடியாது. கண்டக்டர் வந்து ஏறுங்க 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 அப்படி சொல்லிட்டு வராங்க. முன்னாடியும் பின்னாடியும் ஜனங்க வராங்க. நான் அந்த சீட்டை பிடிச்சி ஏறுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். அப்போ வந்து கேர்ள்ஸ் லேடிஸ் வந்து உதவி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க என்னோட அந்த எழுந்திரிக்க முயற்சி பண்ணும்போது என்னுடைய பின்னாடி இருக்கிற அந்த உருவம் வந்து ஒரு மாதிரி இருந்திருக்கும் போல். அதை பற்றி கிண்டல் பண்ணாங்களே தவிர யாரும் உதவி பண்ணல. அப்போ தான் வந்து ஒரு ஆங்கிலேயர் வந்து என்ன பண்ணார்னா, திருவண்ணாமலையில் தான் நடந்தது, திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டில் நடந்தது. அவர் வந்து இந்த இடத்துல கையை கொடுத்து இப்படி தூக்கி சீட்டில் உட்கார வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஒரே ஒரு ஸ்மைல், அவர் போயிட்டார். அப்போ அதுலேருந்து என்னாச்சுன்னா, வெள்ளைக்காரங்கன்னா எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஜென்ஸ்னா பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவங்க வந்து என்னுடைய உருவத்தையோ இல்லை என்னுடைய இயலாமையோ ஒரு நாளும் வந்து கொஞ்சம் குறை சொன்னது கிடையாது. ஒரு சிலர் கஷ்டப்படுத்தியிருக்காங்க ஜென்ஸில், பட் அவங்களெல்லாம் விட்டுருங்க. ஒரு பாயிண்ட் அப்படி மொத்தத்தில் எடுத்துக்கிட்டா 1% ஆண்கள் தான் வந்து எனக்கு துன்பம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்படியே பர்சன்டேஜ் வைஸ் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பாதிக்கு பாதி 50% பெண்கள் வந்து என்னை காயப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் பெண்கள்கிட்டேருந்து ஒதுங்கிட்டு ஆண்கள் கூட வேலை செய்யறது வந்து எனக்கு ரொம்ப இலகுவாக இருந்தது. சரியா? இப்போ இவங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்கு, எனக்கு பெண்கள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து பெண்கள்கிட்ட இருந்து ஒதுங்கி ஆண்கள் கூடவே இருக்கணும்னு விரும்பினேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இருக்குது, பெண்களால் என்னை தூக்க முடியல, ஆண்கள் வந்து என்னை இலகுவாக தூக்கிக்கிட்டாங்க. அதுவும் ஒன்று. எங்கேயாச்சும் போகணுன்னா தூக்கி விடுறது, தூக்கிட்டு நடக்கிறது, இந்த மாதிரிலாம் ஆண்கள் பண்ணதுனால நான் வந்து ஆண்கள் கூட சகஜமாக இருக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துக்கு பிறகு ரெண்டு பேர் கூடயுமே வந்து சகஜமாக இருக்க முடியாத, அந்த பொதுவாக சொல்கிறேன், ரெண்டு பேர் கூடயுமே சகஜமாக இருக்க முடியாத அந்த சூழ்நிலை வந்து எனக்கு வந்துடுச்சு. அப்புறம் வந்துடுச்சா? அதான் இப்போ என்ன பேசுனா, பெண்கள் வந்து ஆண்கள் கிட்ட இருந்து எதை எதிர்பார்க்குறாங்கன்னா பாதுகாப்பை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஆண்கள் வந்து பெண்கள் கிட்ட எதை பார்க்குறாங்கன்னா உடலை எதிர்பார்க்குறாங்க. இதுதான் நான் இப்போ சமீபத்தில் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். கண்டுபிடிச்சேன்னா அப்படிதான் நினைக்கிறேன். இது யாராச்சும் ஆண்கள் வந்து வெளிப்படையாக பேசினாதான் எனக்கு தெரியும், சரியா? நான் பெண்ணாக இருந்து ஒரு ஆணை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ இலகுவா இல்லை. இது அவங்க அந்த பன்னி மேய்க்கிறவங்க பேசினதுலேயும் அவங்க அந்த கணவன் வந்து அவங்கள நேசிக்கல அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சுது. நேற்றும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இங்கே சாத்தனூரில் ஒரு பெண்ணோட கதையை கேட்டேன். அங்கேயும் வந்து 2 ஒய்ஃப்னா ரெண்டு ஒய்ஃப் கிட்டேயும் வந்து செக்ஸ் பண்ணணும்னு விரும்புகிறான். ரெண்டு ஒய்ஃப்க்கும் வந்து இது கொடுக்கணும், அதாவது அந்த டைமிங் கொடுக்கணும், அவங்கள நேசிக்கணும், அவங்களுக்கு உண்டான அந்த பொருளாதார தேவைகளை பூர்த்தி பண்ணணும்னு ஏன் இது பண்ண மாட்டேங்கிறாங்க? அப்படிதான். அதே மாதிரி ஒரு ஆணுடைய காதலை தானே பெண்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன் ஆணுடைய பொருளாதாரத்தையும் அவனுடைய பணத்தையும் வந்து ஏன் மையப்படுத்துறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து எனக்கு இருந்துச்சு மனசுக்குள்ள. சரி, ஓகே, இதை நான் வந்து திரும்பவும் பேசுகிறேன். ஏன்னா நான் இப்போ போயிட்டு ஒரு மெசேஜ் போட்டுட்டு வந்துடுறேன், சரியா? பவர் இன்னும் வரவே இல்லை. என்னை ஒருவேளை எதிர்பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுறது கனியம்ல. அதனால பாய்.